Shri Shankara Sutta Umanandana Siddhi Vinayaka Shri Gajanana Lambodara Vigneshwara Ganesha Ganapati Jagat Rakshaka Shri Shankara.
வணக்கம். இன்றைய பதிவில் நாம் பார்க்கவிருப்பது வித்வேஷனம், அதாவது சர்வ வித்வேஷனம், அனைத்தையும் பிரிப்பது. அதாவது ஒரு உறவில் ஒற்றுமையாக இருக்கக்கூடியவர்களாக இருந்தாலும் சரி, அல்லது தகாத உறவுகளை விற்றிருப்பவர்களாக இருந்தாலும் சரி, அதாவது ஆண் பெண் தகாத உறவுகளாக இருந்தாலும் சரி, மற்ற எந்த உறவுகளாக இருந்தாலும் சரி, அல்லது நமக்கு வேண்டாதவர்களை பிரிப்பக்கூடிய ஒரு செயல்தான் வித்வேஷனம். அது கூட்டமாக இருக்கக்கூடியவர்களாக இருந்தாலும் சரி, தனி நபர்களாக இருந்தாலும் சரி, யாரையாக இருந்தாலும் ஒரு இடத்தில் இருந்து அவர்களை பிரிப்பது, அவர்களுக்குள் சண்டையை மூட்டுவது, இவ்வகையான செயல்கள் செய்வதுதான் வித்வேஷனம் என்று பொருள். ஆக அவர்களுக்குள் வேண்டாத செயல்களை செய்வது. இந்த வித்வேஷனம் என்பது சர்வ வித்வேஷனம் என்று 8 வகையான அஷ்டகர்ம வித்வேஷனம் இருக்கிறது. அது ஒவ்வொரு வித்வேஷனத்திற்கும் உண்டான மூலிகைகள், அதற்குண்டான மந்திர பிரயோகத்தை தான் நம்ம இந்த பதிவில் தெளிவாக பார்க்கவிருக்கிறோம். முதலாவது வெள்ளாமணக்கு என்று சொல்லக்கூடிய அந்த ஆமணக்கு உலக வித்வேஷனம் என்று சொல்லக்கூடிய அனைவரையும் பேதிக்கக்கூடிய வித்வேஷனம் செய்யக்கூடிய ஒரு அற்புத ஒரு முறையை செய்யக்கூடியது இந்த வெள்ளாமணக்கு. அதற்கடுத்து கருங்குன்றி, அதாவது குன்றின் மணி, குண்டுமணி என்று சொல்லக்கூடிய கருப்பு குண்டுமணி ராஜ வித்வேஷனம், அதாவது எப்பேற்பட்ட பதவிகளில் இருக்கக்கூடிய உயர் அதிகாரிகளாக இருந்தாலும் சரி, எந்த செல்வந்தர்களாக இருந்தாலும் சரி, யாரையும் பிரிக்கக்கூடிய ஒரு ஒப்பற்ற செயலை செய்யக்கூடியது இந்த கருங்குன்றி ராஜ வித்வேஷனம். அதற்கடுத்து திருகு கல்லி. இந்த திருகு கல்லி என்பது கள்ளி செடிகளில் ஒரு வகை திருகு கல்லி. இது புருஷ வித்வேஷனம், அதாவது ஒரு மனைவி தன்னுடைய கணவன் வேறொரு பெண்ணுடன் தகாத உறவுகளில் இருந்தால் அந்த ஆணை பிரிக்கக்கூடிய செயலை, அந்த பெண்ணிடமிருந்து அந்த ஆணை பிரிக்கக்கூடிய செயலை இந்த திருகு கல்லி மூலிகையை பயன்படுத்தி நாம் செய்ய இயலும். அதற்கடுத்து ஆமணக்கு. ஆமணக்கு என்பது ஸ்திரீ வித்வேஷனம், அதாவது பெண்ணை பிரிப்பது. ஒரு ஆணுடன் தகாத உறவில் இருந்தால் அந்த பெண்ணை பிரித்து விடலாம். அல்லது இரண்டு பெண்களுக்கிடையில் ஒரு வேற்றுமையை உருவாக்க வேண்டும் என்று நினைத்தாலும் அந்த பெண்களுக்கிடையில் பேதத்தை உண்டாக்கி அவர்களுக்கிடையில் சண்டையை உண்டாக்கி பிரித்து விட முடியும். ஆகவே ஒருவருக்கொருவர் பிரிவினையை தூண்டுவதே இந்த வித்வேஷன செயலாகும். அதற்கடுத்தது பூனைக்காளி. பூனைக்காளி என்பது மிருக வித்வேஷனம், அதாவது மிருகங்களை பேதிக்கக்கூடியது, வித்வேஷிக்கக்கூடியது. அதற்கடுத்தது செங்கத்தாரி, அதாவது தேவ வித்வேஷனம். தேவ வித்வேஷனம் என்பது தேவதைகள், அதாவது நல்ல தேவதைகளாக இருந்தாலும் சரி, துர்தேவதைகளாக இருந்தாலும் சரி, ஒருவர் மீது துர்தேவதைகள் பீடிக்கப்பட்டிருந்தாலும் கூட அவர்கள் மேல் இருக்கக்கூடிய அந்த தேவதையை விரட்டுவதற்குண்டான செயலை செய்வதை கூட இந்த செங்கத்தாரி என்று சொல்லக்கூடிய இந்த மூலிகை செய்யும். அதற்கடுத்தது தும்பை. இந்த தும்பை என்பது லோக வித்வேஷனம், அதாவது லோகத்தை வித்வேஷிக்கக்கூடியது, உலோகங்களை வித்வேஷிக்கக்கூடியது. அதற்கடுத்தது பங்கம் பாலை. பங்கம் பாலை என்பது பூத வித்வேஷனம், அதாவது துர்சக்திகளை விரட்டக்கூடியதே இந்த பூத வித்வேஷனம். பூதங்களிலும் பல்வேறு பூதகணங்கள் இருக்கிறது, சிவ பூதகணங்கள், சக்தி பூதகணங்கள். அந்த பூதகணங்களும் நிறைய நன்மைகளை செய்யக்கூடியதும் இருக்கிறது, தீமையை செய்யக்கூடியதும் இருக்கிறது. ஆக இந்த பூதங்களை வித்வேஷிக்கக்கூடிய, விரட்டக்கூடிய, பிரிக்கக்கூடிய செயலைத்தான் இந்த பங்கம்பாலை என்ற இந்த மூலிகை பயன்படுகிறது. ஆக இவைகள் அஷ்டகர்ம மூலிகைகள், அதாவது 8 விதமான கர்மங்களை செய்யக்கூடிய, 8 விதமான வித்வேஷன வேலைகளை செய்யக்கூடிய மூலிகைகளாகும். ஆகவே பொதுவாக நான் ஏற்கனவே கூறியபடி ஒவ்வொரு மூலிகைகளுக்கும் தனித்தனியாக நம் மூலிகைகளை எடுக்கும் பொழுது அந்த மூலிகைகளுக்குண்டான சாப விமோசன மந்திரத்தையும் பிராண பிரதிஷ்ட மந்திரத்தையும் கூறி காப்பு கட்டி பிறகு பலியிட்டு தான் நாம் அதை எடுக்க வேண்டும் என்று கூறியிருக்கிறேன். அதே முறையில் இந்த அஷ்டகர்ம வித்வேஷனங்களுக்கும் 8 விதமான வித்வேஷன செயல்களை செய்வதற்கும் உண்டான பொதுவான சித்தி மந்திரம், இந்த மூலிகையினுடைய சித்தி மந்திரத்தை நீங்கள் சித்தி செய்து கொண்டால்தான் எந்த ஒரு கர்மத்திற்கும் இந்த அஷ்டகர்மம் என்று சொல்லக்கூடிய வித்வேஷன வேலைகளுக்கும் ஒரு மூலிகை எடுத்து அது முழுமையான பலன்களை நமக்கு கொடுக்கும். அதற்குண்டான மந்திரமான ஓம் காட்டேரி சாமுண்டி ஆத்தாள் காமரூபி அங் அங் நாரி நாரி ஹெந்து ஹெந்து ஹெகாய எகாய அவடே அவடே ஹர ரா ரா அம்மை சிங் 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 வங் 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 ஷர்வ வித்வேஷன ஸ்வாகா என்ற இந்த மந்திரத்தை நீங்கள் சித்தி செய்து கொண்டு இந்த அஷ்ட கர்மத்திற்கும் வித்வேஷன வேலைகளுக்கு மூலிகைகள் எடுக்கும் பொழுது சாபவிமோசன மந்திரம், பிராண பிரதிஷ்டை மந்திரம் கூறி காப்பு கட்டி அந்த மூலிகையை எடுக்கும் பொழுது இந்த மந்திரத்தையும் ஒரு 108 முறை கூறி பிறகு எடுத்தால் அந்த மூலிகை உயிருடன் இருந்து நமக்கு முழுமையான பலன்களை கொடுக்கும். ஆகவே இந்த மந்திரத்தை குறைந்தபட்சம் ஒரு 1008 உருவாவது ஏற்றி சித்தி செய்து கொண்டு பிறகு இந்த அஷ்ட கர்மங்களுக்கும் உண்டான அந்த மூலிகைகளை எடுப்பது சிறப்பு. இந்த வித்வேஷனத்திற்குண்டான அஷ்டகர்ம மூலிகை மந்திரம்தான் இந்த மந்திரம். ஆகவே இந்த மந்திரத்தை நீங்கள் சித்தி செய்து கொண்டு மூலிகைகளை எடுத்து முறையாக பயன்படுத்துவீர்கள் என்று கூறி மீண்டும் அடுத்தது ஒரு நல்ல பதிவில் உங்களுடன் சந்திக்கிறேன். வளத்துடன் வாழ்க.